திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு, ஐந்து கிரகங்கள் ஒரே கட்டத்துல சேரப்போகுது. ஒரு சிலருக்கு மிகப்பெரிய ஜாக்பாட் யோகம் உண்டு. ஒரு சிலருக்கு பாத்துட்டீங்கன்னா கொஞ்சம் பாதகங்களும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதை முன்னெச்சரிக்கையா அதை எப்படி சரி பண்ணிக்கலாம், அது வராம எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். ஐந்து கிரகங்கள் யாராருன்னு பாத்தீங்கன்னா ராகு, சுக்கிரன், செவ்வாய், சூரியன், புதன். இந்த ஐந்து கிரகங்களுமே பாத்தீங்கன்னா கும்பத்துல சேர்றாங்க. கும்பம் ஆன்மீக வீடு, தெய்வீக வீடு, சிவபெருமானுடைய கட்டளைக்கு இணங்கக்கூடிய வீடு. அத்தனை தேவர்களும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் வாசம் செய்யக்கூடிய ஒரு வீடு அப்படின்னு நம்ம சொல்றோம். அதனாலதான் வந்து கோயில்லயே கும்பத்துல வந்து ஜலம் வச்சு அதுல வந்து ஆவாகனம் பண்ணி அதை வந்து கருவறைக்குள்ள இருக்கக்கூடிய சுவாமிக்கு நம்ம வந்து அபிஷேகம் பண்றோம். ஏன்னா கும்பத்துக்கு அவ்வளவு பவர் இருக்கு. கும்பராசி அப்படின்னு சொன்னாலே பாத்துட்டீங்கன்னா அது ஒரு ஏமாற்றம் நிறைந்த ராசி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனா அவங்களுக்கு தெய்வத்தினுடைய அனுகிரகம் எப்பொழுதுமே உண்டுன்னு இருக்கு. அதுக்குள்ள ராசியாக இருந்தாலும் லக்னமாக இருந்தாலும் அதுக்குள்ள கிரகங்கள் இருந்தாலும் ஒரு பிளஸ் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஆஹ் அதே போல பாருங்க, இப்போ ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் என்னென்ன பண்ண போகுது அப்படிங்கிறத, ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு லக்னத்துக்கும் என்னென்ன பண்ண போகுது அப்படிங்கிறத நம்ம முழுமையா பார்க்கலாம். துலாம் ராசி ஐந்தாம் வீட்டுல கூட்டு கிரகங்கள் சேர்க்கை. ராசி அதிபதி சுக்கிரன் மார்ச் ஒன்னாம் தேதிக்கு மேல உச்சமாகிறார். அவர் எட்டாம் அதிபதியும் ஆகிறார். எட்டுக்குடையவர் ஆறில் கெட்டவன் கிட்டால் கிட்டிடும் ராஜயோகம். மார்ச் ஒன்னாம் தேதிக்கு மேல மிகப்பெரிய ஜாக்பாட் அப்படிங்கிறது துலாத்துக்கு உண்டு. அது மட்டும் இல்லாம வேலை சார்ந்த விஷயங்கள் கைகூடி வர்றது, நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. தடைகள் ஏதாவது இருக்குது, வெளியூர் வெளிநாடு போறதுக்கு தடைகள் இருக்குது, அது வேலை விஷயமாக வெளியூர் வெளிநாடு போற தடைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் உடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. இதெல்லாம் கண்டிப்பா மார்ச் ஒன்னாம் தேதிக்கு மேல நடக்கும். அதே மாதிரி ரெண்டு மற்றும் ஏழாம் அதிபதி செவ்வாய் அஞ்சாம் வீட்டுல ராகுவோடு இருக்கார். ரெண்டு கூடைய ராகுவோடு இருந்தா பேச்சுல கவனமா இருக்கணும். பேச்சுல கொஞ்சம் தேவையில்லாம ஆஹ் எப்படி சொல்றதுன்னா உம் நல்லா பேசிட்டு இருப்பீங்க, நார்மலாவே பேசிட்டு இருப்பீங்க. திடீர்னு பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களே அறியாம பேசிடுறது, ஒரு கெட்ட வார்த்தைகள் பேசிடுறது. எவ்வளவு கவனமா பேசினாலும் கூட அந்த செவ்வாய் ராகு சேர்க்கை அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னாலும் அது ரெண்டாம் அதிபதியாக இருக்கிறதுனால தன்னையே அறியாம ஆஹ் வார்த்தைகளை விட்டுறது, இது போல அமைப்பெல்லாமே ஏற்படுத்திடும். சோ அதுல ரொம்ப கவனமா இருக்கும். அது ஏழாம் அதிபதியாக இருக்கிறதுனால குடும்ப ரீதியாக மனைவி கணவருக்குள்ளதான் இந்த மாதிரி ஒரு சங்கடங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுலயும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். ஆனாலும் இருப்பினும் கூட சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்கியாதிபதி இருக்கிறதுனால, அந்த இடத்த குரு பார்க்கறதுனால எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களை காப்பாற்றி விடுவார். அடுத்து பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடி வர்றது, திருமணத்துல வந்து தடைகள் எல்லாமே உடைக்கிறது, நிறைய வரன்கள் வர்றது, வரனே வராம இருந்தாலும் கூட இந்த காலகட்டங்கள் நிறைய வரன் வர்றதுக்குண்டான ஒரு வாய்ப்புகள் இதெல்லாமே நிச்சயமாக உண்டு.
அடுத்தது மூணு ஆறு கூடியவரான குரு மார்ச் பதினொன்றாம் தேதி வக்கர நிவர்த்தி ஆக போகுது. இது மிகப்பெரிய ஜாக்பாட். கடன் அடைஞ்சிரும். இப்ப நிறைய கடன் வாங்கி வச்சிருக்கிறதுக்கான சூழ்நிலைகளை கொடுத்துருக்கும். ஸோ இப்பதான் கடன் அடைக்கிறதுக்குண்டான ஒரு வழிகளை எல்லாமே இந்த துலாத்துக்கு ஏற்படும். மனசு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். முயற்சிகள் எல்லாமே கைகூடி வரும். இத்தனை நாள் முயற்சி தடைபட்டு இருந்தாலும் கூட வரகால வரக்கூடிய காலகட்டங்கள்ல முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு கைகூடி வர்றதுக்குண்டான ஒரு வாய்ப்புகள் இதெல்லாம் உண்டு. அடுத்தது பாருங்க, உங்களுக்கு புதன் ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி அவரும் ராகுவோடு இருக்கார். பன்னிரெண்டாம் அதிபதி ராகுவோடு இருந்தாலும் வெளிநாடு பயணம் உண்டு, வெளியூர் பயணம் உண்டு. கடைசிக்கு தீர்த்த யாத்திரையாவது போயிட்டு வருவீங்க. தேவையில்லாம இருந்து வந்த கண்டங்கள் எல்லாமே விலக போகுது. தந்தை தந்தை வழியில மட்டும் கொஞ்சம் ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படும். அல்லது ஏதாவது உங்களுக்கும் அவருக்கு கொஞ்சம் மனஸ்தாபங்கள் மனக்குழப்பங்கள் ஏற்படலாம். ஸோ அதுலயும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. மற்றபடி பார்த்துட்டீங்கன்னா வெளிநாடு வெளியூர் பயணம் தீர்த்த யாத்திரைகள் அருமையான ஒரு காலகட்டங்களாக இருக்கும். இதுல இன்னும் என்னன்னா துளாராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா ராசி அதிபதி உச்சமாகிறது மிகப்பெரிய யோகம். எப்பவுமே ராசி அதிபதி லக்னாதிபதி ஒரு ஜாதகத்தை வலுப்பெற்று விட்டால் மற்ற எந்த கிரகங்கள் பலம் குறைவாக இருந்தாலும் சமாளிச்சுக்குவாங்க. ஏன்னா ஒரு ராசி அதிபதிங்கிறது மிகப்பெரிய ஒரு பலம். அவர் வந்து ஒரு ஜாதகத்துல நல்லா இருக்கணும் கண்டிப்பா. அப்பதான் மத்த இந்த கட்டத்துல என்ன தோஷங்கள் இருந்தாலும் என்ன கிரகங்கள் சரியில்லைனாலும் கிரகங்கள் வலு குறைந்து இருந்தாலும் ராசி அதிபதி நல்லா இருந்தா ஜெயிச்சுட்டாங்கன்னு அர்த்தம். அவங்களுக்கு இந்த லைஃப்ல பிரச்சனை இல்லைன்னு அர்த்தம். அதே போலதான் உங்க ராசி அதிபதி உச்சமாகுது இந்த மாசம் மிகப்பெரிய ஜாக்பாட். இது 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 ஒன்னே போதும். பஞ்சாமிரதத்துல இத்தனை கிரகங்கள் இருந்தாலும் கூட சூரியன் ராகுலாம் வந்து கொஞ்சம் தந்தை வழி பிரச்சனைகளை கொடுக்கும், அரசியல் சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்கும், கொஞ்சம் வம்பு வழக்குகளை கொடுக்கும், பேச்சால பிரச்சனை நிறைய வந்தாலும் கூட இந்த ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் உச்சமாகும் பொழுது எத்தனை வந்தாலும் பெரிய மனிதர்களுடைய தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். அது மூலமா பிரபலப்படுத்தும் உங்களைய, பணவரவு நல்லா கொடுக்கும், சந்தோஷமா இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள், லக்ஸரியா இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள். இயற்கையாகவே துலாம் லக்ஸரி ராசி தானே. அப்ப வந்து வசதி வாய்ப்புகள், உடம்பு கவனமா பாத்துக்கிறது, எக்ஸசைஸ், யோகா இது போல நல்லா செய்யறது, உடம்பு அழகாகிறது, இதெல்லாம் இந்த சுக்கிரன் உச்சமாகும் பொழுது நடக்கும். ஸோ ராசி அதிபதி பலமாக போறார். ஸோ அதனால நம்ம இந்த கூட்டு கிரக சேர்க்கைகள் அப்படிங்கிறது பெரிய அளவு உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்காது. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவடிகளே சரணம்.